ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஆணி கிருத்திகை காலையில் பூஜை பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து ஈவினிங் போல் எடுத்தது. நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அந்த அளவுக்கு நான் ஒன்றும் மோசமாக வீடியோ போடலைன்னு நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதனால் இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் சேரும். சரி, ஓகேங்க. நம்ம பூஜை அறையை ரொம்ப அழகு பண்ணுறது பூக்கள் தான். அது வந்து நம்மளே செடி நட்டு அதில் உள்ள பூக்கள் பறித்து கடவுளுக்கு வைக்கும்போது இன்னும் ரொம்பவே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமை, அதை பற்றி ஒரு முக்கியமான சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து தேய்பிறை பிரதோஷம் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. திங்கக்கிழமை வந்து பிரதோஷம் வர்றது ரொம்ப சிறப்பு. உங்கள் பக்கத்தில் சிவபெருமான் கோவில் இருந்தால் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுத்து சிவபெருமானை பிரதோஷ வேலையில் வழிபாடு பண்ணுங்கள், இன்னும் ரொம்ப சிறப்பு. நேற்று வந்து விரதங்க, அதனால் மதியம் விரத சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம். சாப்பாடு சாம்பார், அதுக்கப்புறம் அவரைக்காய் கேரட் பொரியல், தயிர் சாதம் பண்ணியிருக்கேன். தயிர் சாதம் வந்து கடவுளுக்கும் மதியம் பிரசாதமாக படைச்சிக்கலாம். அதனால் எல்லாருக்குமே கொஞ்சம் சேர்த்தி தான் பண்ணியிருந்தேன். குட்டீஸும் விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.